ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி தாருங்கள். நிச்சயம் தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 132ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தாவே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைத்தருளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மை நினைக்கிற நினைத்தருளுகிற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். இவங்க என்னைய நினைக்கலையேன்னு நம்ம பல நேரத்துல நம்ம யோசிக்கிறோம். சில மனிதர்களுடைய நினைவுகள்ல இல்லாததை நினைச்சு நம்ம கவலைப்படுறோம். நான் அவங்களை அதிகமா நேசிக்கிறேன், ஆனா அவங்க அவ்வளவு தூரம் என் மேல நேசமா இல்லை. காரணம், அவங்களுடைய நினைவுல நான் இல்லை, அவங்க என் மேல நினைவா இல்லை என்று பல நேரங்கள்ல நாம் அங்கலாய்க்கிறோம். ஆனா ஆண்டவர் உங்களை என்னைய பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் உன்னை நினைச்சிருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆரோன் குடும்பத்தார் ஆசீர்வதிப்பார், இஸ்ரவேல் குடும்பத்தார் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திராகமம் 2வது அதிகாரத்தில் வாசித்து பார்ப்பீர்களானால், அவர்கள் முறையிடுகிற சப்தம் தேவனுடைய சந்நிதியில் எட்டினது. ஆண்டவர் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் அவர் செய்த உடன்படிக்கையை நினைத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தம்முடைய பிதாக்களிடத்தில் அவர் செய்த உடன்படிக்கையை நினைத்து தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் சிறைப்பட்டு இருக்கிறதை அறிந்து அவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்தருளினார். நீங்க கஷ்டப்படும் போது, கஷ்டமான சூழ்நிலையில போகும்போது, தனித்து உங்க வாழ்க்கையில பயணிக்கும் போது, பிரயாணிக்கும் பொழுது, இவங்களாம் நம்ம கூட வருவாங்கன்னு நினைச்ச யாருமே வராத சூழ்நிலையில கர்த்தர் மாத்திரமே உங்க கூட வருவார். கர்த்தர் மாத்திரமே உங்க கூட இருப்பார். நீங்க நினைக்கிற எந்த மனிதர்களுடைய ஒத்தாசையும் உங்க கூட இருக்க போறது இல்லை. நீங்க நினைக்கிற விதத்துல எந்த மனிதனும் உங்களுக்கு ஆதரவா, உங்களுக்கு ஸ்தோத்திரம் ரொம்ப பிரயோஜனமா இருக்க போகிறது இல்லை. கர்த்தர் மட்டும்தான், கர்த்தர் மட்டும்தான். ஏன்னா அவர் சொல்றாரு, தாவீதையும் அவனுடைய உபத்திரவத்தையும் நினைப்பதற்கு ஆட்கள் இல்லை, ஆட்கள் இல்லை, தகப்பன் இல்லை, தாய் இல்லை.
உடன் பிறந்தவர்கள் இல்லை, பிள்ளைகள் இல்லை, மனைவி இல்லை, பெற்ற மகன்கள் இல்லை. ஆனா தாவீதை உருவாக்கின கர்த்தர் மட்டும்தான் அங்க இருந்தார். தாவீதை உருவாக்கின ஆண்டவர் மட்டும்தான் தாவீதை நினைச்சார். உங்களை உருவாக்கின தேவன், உங்களை அழைச்ச தேவன், உங்களை வேறு பிரித்த தேவன், உங்களை உளையான சேற்றிலிருந்து கை தூக்கி எடுத்து இந்த மட்டும் நடத்தி வருகிற தேவன் உங்க மேல நினைவாய் இருக்கிறார் என்பதுதான் அசைக்க முடியாத உண்மை. அசைக்க முடியாத உண்மை. ஏன் நீங்க ஃபீல் பண்ணணும்? எதுக்கு நீங்க கவலைப்படணும்? எதுக்காக நீங்க கண்ணீர் வடிக்கணும்? மனிதன் அவன் மாறுகிற சுவாபம் உள்ளவன். நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை விட்டு விடுங்கள், அவன் நம்புவதற்கு எம்மாத்திரம் வேதம் சொல்லுகிறது. மனுஷன் மறந்துடுவான், நினைக்க மாட்டான். ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் உன்னைய நினைக்கிறேன், நான் உன்னைய நினைச்சிருக்கிறேன். உன் உபத்திரம் எனக்கு தெரியும், உன் கண்ணீர் எனக்கு தெரியும், நீ நைட்டு ஜெபிக்கிற ஜெபம் எனக்கு தெரியும். ஆமே, உன்னுடைய படுக்கையில நீ வடிக்கிற கண்ணீர்களை நான் அறிந்திருக்கிறேன். உன்னுடைய ஜெபங்களுக்கு நான் பதில் தர போதுமானவராயிருக்கிறேன். உன்னுடைய வேண்டுதல்களுக்கு நான் பதில் தர போதுமானவராயிருக்கிறேன். நான் உன்னை நினைச்சிருக்கிறேன்ப்பா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்கிறார். பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நீர் உம்முடைய நினைவில் என்னை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி எல்லாவற்றையும் கடந்து போங்க. கர்த்தர் இன்னும் கடக்க வேண்டிய எல்லாவற்றையும் கடந்து போக கர்த்தர் உதவி செய்வார். கிருபையினால் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். இந்த வார்த்தை நன்மையாய் ஆசீர்வாதமாய் உம்முடைய பிள்ளைகளை வாழ்க்கையில நிலைத்திருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.